ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். ஆபிரகாம் தொன்னூற்றி ஒன்பது வயதான போது கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. மிக அருமையான வேதவசனம். இந்த வேதவசனத்தின் கடைசி பகுதியில் கூட உத்தமனாயிரு என்று சொல்லப்பட்டிருக்கா. மெய்யாகவே இந்த பூமியில நாம் வாழ்கிற நாட்கள்ல நாம் உத்தமமா இருக்க வேண்டும். வேதத்துல கூட ஆபிரகாமு ஆபிரகாமை குறித்து தேவன் ஆபிரகாமிடத்துல கூறிய வார்த்தை இதுவும். அதுபோல நம்முடைய வாழ்க்கையில நாம் உத்தமனாய் இருக்கும்போது தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஆபிரகாமுடைய வாழ்க்கையில ஆபிரகாம் தேவனுக்கு முன்பாக உத்தமமாய் வாழ்ந்ததினால் தேவன் அவனையும் தேவன் ஆபிரகாமையும் ஆசீர்வதித்திருக்கிறார். ஏனென்றால் ஆபிரகாமுக்கு தொண்ணூத்தி ஒன்பது வயதான போது தேவன் தரிசனமாக இருக்கிறார். அப்பொழுது அவருடைய நிலைமை என்னவென்றால் அவருக்கு குழந்தை இல்லாத சூழ்நிலை. ஆனாலும் அவருடைய சூழ்நிலையை பார்க்கும்போது அதற்கு ஏதுவல்லாதிருந்தும் விசுவாசித்தான் என்று வேதத்தில் ஆபிரகாமை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது எந்த அளவுக்கு தேவன் பேரில் அவரு நம்பிக்கை இருக்கும் என்றால் அவருடைய வாழ்க்கையில அவர் வயதை பார்க்கவில்லை, எந்த சூழ்நிலையும் பார்க்காதபடிக்கு தேவனிடத்துல உண்மையுள்ளவராய் உத்தம உத்தமம் உள்ளவராய் அவர் நடந்து கொண்டிருப்பார் என்று நாம் யோசிக்கும் போது அது மிகையாகாத ஒரு அற்புதமாக இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில தேவன் சொல்லுகிற வார்த்தை மிகவும் முக்கியமானது. அதற்கு கீழ்ப்படிந்து நாம் உத்தமமாய் இந்த பூமியில வாழ வேண்டும். வேதத்தில் இருக்கிற காரியங்கள் எல்லாம் தேவன் நமக்கு சொல்லியிருக்கிற காரியங்கள். அன்று ஆபிரகாமுக்கு தரிசனமாகி சொன்ன காரியத்தில் ஆபிரகாம் மிகவும் அவருக்கு முன்பாக அவர் உத்தமனாய் இருந்ததுனால அவருக்கு ஏற்ற காலத்துல அவர் வயதானாலும் சூழ்நிலை பாராதபடி தேவனை விசுவாசித்து உத்தமமாய் நடந்ததுனால ஒரு குமாரனை புத்திரனை தேவன் அவர் கொடுத்தது போல உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் தேவன் கொடுப்பதற்கு நீங்களும் ஆபிரகாமிடத்துல தேவன் சொன்னது போல உங்களிடத்திலும் இந்த வார்த்தை இந்த புதிய நாளில் உங்களோடு கூட பேசுகிறதா இருக்கிறது. நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. கர்த்தர் ஆபிரகாமிடத்துல தரிசனமாகி சொன்ன வார்த்தை இதுதான். அன்று அவர் விசுவாசித்து தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். இந்த புதிய நாளிலே நீங்கள் இந்த வார்த்தை விசுவாசிப்பீர்கள் என்றால், உத்தமமாய் நடப்பீர்கள் என்றால், அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்றால், உங்களுடைய வாழ்க்கையில ஆபிரகாமுடைய வாழ்க்கையில நடந்த பெரிய அதிசயத்தை போல அற்புதத்தை போல சூழ்நிலையும் பார்க்காதபடிக்கு அநேக வருஷங்கள் அநேக நூறு வயதான அந்த ஆபிரகாமுக்கு தேவன் குழந்தை கொடுத்தது இப்போ உங்களுடைய வாழ்க்கையில எதுவும் முடியாத என்ற சூழ்நிலையில கூட அந்த செயலை செய்ய முடியாது, இந்த உலகத்தால மருத்துவத்தால யாராலையும் செய்ய முடியாது என்ற சூழ்நிலையில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்றால் அப்படிப்பட்ட காரியத்தையும் சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்களுடைய வாழ்க்கையில செய்து கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். நீங்கள் அவருக்கு முன்பாக உத்தமனாய் நடந்து கொண்டு இருங்கள். மெய்யாகவே தேவன் ஆபிரகாமுக்கு செய்த அற்புதத்தை உங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட அற்புதத்தை தேவனிடத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களோ அப்படிப்பட்ட அற்புதத்தை உங்களுடைய வாழ்க்கையில செய்து தேவன் உங்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். நாம் செய்ய வேண்டியது அவருக்கு முன்பாக உத்தமமாய் இருக்க வேண்டும். அவர் சர்வ வல்லமையுள்ளவர் என்பதை விசுவாசிக்க வேண்டும். தொடர்ந்து சர்வ வல்லமையுள்ளவர் என்பதை விசுவாசித்து உத்தமனாய் இருந்து தேவனிடத்தில் இன்னும் அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை முடிச்சு வைக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தையில நீர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி நீர் சொன்ன வார்த்தை போல இந்த புதிய நாளிலே நீர் எங்களோடு கூட பேசுகிற வார்த்தையாக நாங்கள் நினைத்து நாங்கள் ஆண்டவர் உமக்கு முன்பாக உத்தமமாய் நடந்து கொள்ள இந்த வார்த்தை இந்த புதிய நாளிலே நீர் கொடுத்ததற்காய் நன்றி. நீர் சர்வ வல்லவர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையில நீர் அற்புதத்தை நீர் செய்வீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். சர்வ வல்லமையுள்ள தேவன் எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா குறைகளையும் நீர் நிறைவாக்கி பெரிதான ஆசீர்வாதத்தை ஆபிரகாமுக்கு கொடுத்தது போல எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகளை நாங்கள் உத்தமமாய் நடக்கும்போது நீர் செய்வீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். சர்வ வல்லவர் அப்படியே உள்ள எல்லா குடும்பத்திலும் நீர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் நீர் செய்ய போகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து நீர் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.